Hi friends, Veera Maran
சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா எல்லாருக்குமே பணம் வந்து ரொம்ப பற்றாக்குறைவாக இருந்துகிட்ருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே விஜய் வந்து வேடிக்கை பார்த்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களாமா, அடுத்தவங்க கிட்ட கையேந்திர அளவுக்கு நாம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா அன்னைக்கு நைட்டு தான் காமிக்கிறாங்க. எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா Veera என்ன பண்றாங்கன்னா ரகசியமா அவங்களோட பேக் எடுத்துட்டு நேராக மெது மெதுவாக கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. அப்போ கோல்ல இருந்து இந்த பக்கம் நம்ம வள்ளி வந்து ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. ஐயோ இவங்க பார்த்தா பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு எஸ்கேப் ஆகலான்னு போதும் உடனே வள்ளி வந்து கூப்பிடுறாங்க, Veera எங்க கிளம்பிட்ட அப்படின்னு போதும் அதான் நான் ஆட்டோ ஓடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னது ட்ரை பண்ண போறியா, என்ன பண்ணிட்டு இருக்க? நான் ஒரு ட்ரை போயிட்டு வரனே, ஒரு அஞ்சு சவாரி இருந்தாலே போதும் எனக்கு காசு வந்துடும் வள்ளிமா. ஏன்னா எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு கொஞ்சம் காசு வேணும், அதுவும் மாறனும் பாவம் இருந்த காசு தான் எனக்கு கொடுத்தான், அதனால இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஓடினு சொன்னால் கொஞ்சம் காசு கிடைச்சிடும் இல்லையா, அதை வச்சு எக்ஸாம் ஃபீஸ் வந்து கட்டிடுவான் அப்படின்னு போதும். என்ன Veera பேசிட்டு இருக்க, இங்க பாரு அதெல்லாம் மாற ரெடி பண்ணி தருவான், நீ பேசாம போய் தூங்கு பார்ப்போம் அப்படின்னு போதும். இல்லை வள்ளிமா இங்க பாருங்க, ஒவ்வொருத்தங்களையும் நம்ம சார்ந்து சார்ந்து வாழ்ந்துட்டு இருந்தோம்னா கடைசியில நம்ம லட்சியமே கையை விட்டு போயிடும். அது மட்டும் கிடையாது, இப்போ நாம ஒன்றும் பழைய நிலைமையில இல்லை, மாறன் நினைச்சா விடிஞ்சதும் காசு கொடுப்பான்னு நம்பிட்டு இருக்கிறதுக்கு, அதனால ரொம்ப கஷ்டமா போயிடும் வள்ளிமா. நாம நாம நமக்கு ஏற்றதை சம்பாதிச்சிக்க வேண்டியதுதான் அப்படின்னு போதும். இங்கே பாரு Veera, உன் பிடிவாதத்தை யாராலையும் தடுக்க முடியாது, இருந்தாலும் நீ ஒரு பொண்ணுமா, இப்படி நடுராத்திரியெல்லாம் போகிறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னது பொண்ணுனா நடுராத்திரியில போகக்கூடாதா? இங்கே பாருங்க வள்ளிமா, ஏதோ இதுக்கு முன்னாடி நான் ஓட்டுனதே இல்லையா, அதனால கவலைப்படாதீங்க வள்ளிமா, ப்ளீஸ் வள்ளிமா, இந்த விஷயம் மாறனுக்கு தெரிய வேணாம், ஏற்கனவே அவன் கஷ்டத்துல இருக்கான், இந்த கஷ்டத்தையும் சொல்லி நான் அவனை சிரமப்படுத்த விரும்பல, அதனால நான் பக்கன்னு போயிட்டு ஒரு அஞ்சு சவாரி போனாலே அதுக்கான பணம் கிடைச்சிரும், நான் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ் அப்படின்னதும் வள்ளி வந்து சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு வீராவை வழி அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து ரைட் பண்ணி நம்ம Veera வந்து கொஞ்சம் காசு வந்து எடுத்துடுறாங்க. அப்பாடா ஏற்கனவே மாறன் கொடுத்த காசு இருக்கு, அதோட இதை சேர்த்தா எக்ஸாம் ஃபீஸ் வந்து சரியாயிடும் அப்படின்னுட்டு Veera வந்து தூக்க கலக்கத்தோடையே நேராக வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா மாறா அன்னைக்கு காலையில் எழுந்திருச்சு பார்க்குறாங்க. வீராவை காணும், எங்கே போய் தொலைஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வீராவை பாத்தியா அப்படிங்கிறாங்க. ஏய் இங்கே தான் இருப்பா பாருடா அப்படின்னு Veera வந்து நைட்டு ஆட்டோ ஓட்டின விஷயத்த வந்து சொல்லாமல் மறைச்சிடுறாங்க வள்ளி. இல்லை அத்தை கண்டிப்பா இந்த வீட்டில் இருக்கிற யார்கிட்டயாச்சும் சொல்லாம போக மாட்டா, சொல்லுத்த எங்க போயிட்டா அப்படின்னு போதும் அப்படின்னு பார்த்து Veera வராங்க. ஏய் விடிய காலையிலே எழும்பிட்டு அம்மா எங்க போன நீ அப்படின்னு போதும் சும்மா தாண்டா வெளியில அப்படின்னு சொல்றாங்க. சும்மாடா இங்க பாரு உன்னை கஷ்டப்படுத்த கூடாங்கிறதுக்காக எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு நைட்டு ஃபுல்லாக சவாரி ஓடிட்டு வாரா அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம மரசமா அதிர்ச்சி ஆறாங்க. ஏய், நான் தான் சொன்னேன் இல்லடி, விடிஞ்சதும் காசு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்னு, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க? இங்கே பாரு மாறா, எல்லாரும் அவங்கவுங்க தேவைகளுக்கும் பணம் சம்பாதிக்கணும்டா. இங்கே பாரு, ஏதோ இன்னைக்கு மட்டும்தான் ஆட்டோ ஓட்டுற மாதிரி பெருசாக பேசிட்டு இருக்க, நான் வளமையாக ஓட்டுறது தானே, விடுறா. இங்கே பாரு, எனக்கு எக்ஸாம் ஃபீஸுக்கான காசும் கிடைச்சிருச்சு, அதே மாதிரி உனக்கு காசு கிடைச்சா உன்னோட செலவுக்கு வச்சுக்கோ சரியா அப்படின்னுட்டு Veera அங்கிருந்து போனதும் மாறன் கண்கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. பாத்தியாத்த, நம்ம எவ்வளோ கஷ்டத்து மத்தியில இருக்கோம்னு, இந்த கஷ்டம் கூட ஒரு சுகமானமா அனுபவிக்கணும். நம்ம பணத்திலே வாழ்ந்துட்டோம், பணம் இல்லாத அருமை பணம் இல்லாம வாழ்றப்போதான் தெரியும். அதனால அதெல்லாம் பத்தி நீ யோசிக்காதடா. இங்க பாரு, அவ சுயமா சம்பாதிச்சிருக்கா, அதுவும் ஒரு பெருமை தானே அப்படின்னு போதும் இந்த பக்கம் மாறன் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறன் வந்து Veera சொன்ன விஷயத்தையே யோசிச்சுட்டு இருக்காங்க. அது என்னன்னா, இப்படி ஒரு மச்சம் இருக்கிற பொண்ணு தான் காரோட பயர பிரேக் வயரை வந்து கட் பண்ணியிருக்கா. ஸோ அவளுக்கும் இந்த என் அண்ணனும் பாண்டியனும் இல்லாமல் போனதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அப்படின்னு பார்த்து நம்ம Veera வராங்க. என்னாச்சு மாறா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு, ஏன் யோசிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி, நாம இதை பற்றி யோசிக்காமலே விட்டுட்டோம், நம்ம பிரச்சனை இல்லை. இங்கே பாரு, அண்ணனையும் கண்மணி அண்ணியையும் சேர்த்து வைக்க வேணாமா அப்படின்னு போதும் ஆமால அவங்க பிரச்சனையை யோசிக்காமலே விட்டுட்டேன்டா. அன்னைக்கு கூட ராகவ் மாமா இருபத்தையாயிரம் ரூபாய் வாங்கினது கண்மணி அக்காவோட கிளினிக் செலவாக தான் இருக்கும் அப்படின்னு போதும் ஆமாண்டி நானும் அதை பற்றி யோசிக்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாற பேசிட்டு இருக்காங்க. சரி விடுறா, இங்க பாரு Veera, அன்னைக்கு ஒரு நாள் நான் விஜயை அடிக்கிறதுக்காக போனேன் இல்லை, அந்த டைம் நீ இப்படி ஒரு மச்ச பொண்ணு தான் பிரேக் வயரை கட் பண்ணி என் அண்ணனையும் பாண்டியன் கதையும் முடிச்சிருக்கானு சொன்னல, அப்போ அவளுக்கும் இதுக்கும் தானே சம்மந்தம் இருக்கும். ஆமா அந்த பொண்ணை பத்தி நீ கண்டுபிடிக்கிறதா சொன்ன, அது சம்மந்தமா ஏதும் க்ளூ கிடைச்சிருச்சா அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம Veera வந்து இல்லடா எந்த ஒரு க்ளூவும் கிடை நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு இருந்தா, ஆனா அந்த பொண்ணு யாருன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி Veera வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வழமை போல விஜய் என்ன பண்றாங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கடைக்கு கிளம்பலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து அவங்களோட ஹேர் வந்து முன்னுக்கு போகுது. பார்த்தா நம்ம விஜய் முதுகுல இருக்கிற மச்சத்தை வந்து Veera கவனிச்சிடுறாங்க. உடனே அவங்க ஃபோன்ல இருக்கிற வீடியோல இருக்கிற அந்த பொண்ணோட மச்சத்தையும் விஜய் முதுகுல இருக்கிற அந்த மச்சத்தையும் ஒப்பிட்டு பாக்குறாங்க. பார்த்ததும் செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, அதே மச்சம் இந்த விஜய் முதுகுல இருக்கு அப்படின்னா நம்ம சந்தேகப்பட்டது சரியா போச்சு. அன்னைக்கு கூட பார்த்தப்போ விஜய் ஏதோ ஒண்ணு வச்சு அவளோட மச்சத்தை மறைச்சிருக்கா, இன்னைக்கு ம மறைக்கவே மறந்துருக்கா அப்படின்னா இப்படி என் அண்ணன் கதை முடிகிறதுக்கு காரணம் இந்த விஜய் தானா அப்படின்னு சொல்லி Veera வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க அந்த இடத்துல.
ஸோ அந்த இடத்துல அசையாமலே நின்றுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம மாறன் வராங்க. என்னாச்சுடி, ஏன் இப்படி கல்லு மாறி நின்றுட்டு இருக்கேன்? இங்கே பாரு மாறா, நம்ம நைட்டு பற்றி பேசணும்ல விஷயம், அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாதுடா, இந்த கேடுக்கிட்ட விஜய் தான் அப்படின்னு போது என்னடி சொல்றா? ஐயோ இப்போதான் மாறா பார்த்தேன், அந்த விஜய் முதுகுல தான் இந்த வீடியோல இருக்கிற மச்சம் இருக்கு அப்படின்னு போது மாறன் வந்து அதிர்ச்சியாகிறாங்கன்னு நினைச்சேன். கண்டிப்பா இதுலயும் இந்த விஜய் தான் சம்மந்தப்பட்டிருப்பான்னு நினைச்சேன். ஆனா அவ எதுக்குடி உங்க அண்ணன் மேல கை வைக்கணும் அப்படின்னு போதும், ஐயோ புரியலையாடா, இதுல உன்னையும் ராகவ மாமாவையும் இழுத்து விடணும், இதனால குடும்பத்துல பிரச்சனை வரும், பிரிவினை வரும், போலீஸ் கேஸ் அதுன்னு அலைஞ்சு திருவீங்களா, அதுக்கு ஏன் அண்ணனை தான் பவுடக்காயா பயன்படுத்திருக்கா அப்படின்னு போதும் இந்த பக்கம் மாறன்னு செம அதிர்ச்சி ஆறாங்க. விட மாட்டேன், இவளை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் மாறா, என் அண்ணனும் என் பாண்டிய மாமாவையும் அநியாயமா இப்படி பண்ணிட்டாளே, இவளை நான் சும்மா விடக்கூடாது. இங்க பாரு, நைட்டு கேட்டல ரகு மாமாவையும் கண்மணியை கண்மணி அக்காவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு வழி என்னன்னு நமக்கு வழி கிடைச்சிருச்சு. இவ தான் என் அண்ணனை என் அண்ணன் கதையை முடிச்சாகிறதுக்குரிய ஆதாரமும் கிடைச்சிருச்சு. இந்த ஒரு ஆதாரம் போதும், இந்த ஒரு ஆதாரத்தை வச்சு கண்மணிக்கு நாம புரிய வச்சிடலாம். கண்மணியும் கண்டிப்பா ரகு மாமாவும் மன்னிச்சு ஏத்துப்பாடா அப்படின்னு Veera வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் சரிதாண்டி, இங்க பாரு, இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சேங்கிறது வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரிய வேணாம், தெரிஞ்சா அது விஜய் காதுக்கு போயிடும். அதனால ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணணும், இவளை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும். முக்கியமா அதே வழக்கோட நம்ம சொத்து பத்திர வழக்கையும் கொண்டு வந்தோம்னா ஈஸியா நம்ம இழந்த சொத்துக்களையும் மீட்டுடலாம் அப்படின்னு மாறன் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா மாறா, இவளை எப்படி கையை களவுமா போலீஸ்ல பொடிச்சு கொடுத்து நிரந்தரமா வெளியில வர விடாம பண்ணணுமோ அதுக்குரிய ஏற்பாடுகளை தான் நாம இப்போ பண்ணணுங்கிற மாதிரி வீராவும் மாறனும் அந்த இடத்துல களத்துல இறங்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா மாறன், இங்க பாரு, ஒரு நிமிஷமும் கூட நாம தாமதிக்க கூடாது, வா உடனே கிளம்பி கண்மணி என்கிட்ட விஷயத்த சொல்லலாம் அப்படின்னுட்டு மாறனும் வீராவும் என்ன பண்றாங்கன்னா கிளம்பி கண்மணி வீட்டுக்கு வராங்க. வா மாறா வா Veera அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கண்மணியோட அம்மா, இப்போ வீட்டு சூழ்நிலைகள் எப்படி போகுது தம்பி, கஷ்டம் தான்ல அப்படின்னு போதும், ஆமா ஆமா அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், கூடிய சீக்கிரமே என் சொத்தெல்லாம் எங்க கைக்கு வந்துடும் அப்படின்னு மாற பேசிட்டு இருக்காங்க. சரி உட்காருங்க அப்படின்னுட்டு உடனே கண்மணி காஃபி எடுக்கலான்னு போகும்போது, கண்மணி உன்னை பார்த்து தான் ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்திருக்க வா அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் கண்மணியை தனியாக அழைச்சிட்டு வந்து இந்தா இந்த வீடியோ பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏய் என்னடி ஒரு பொண்ணு நிக்கா, காரோட பிரேக்கை கட் பண்றா, இதுல என்ன இருக்கு அப்படின்னு போது, ஐயோ இந்த கார் வந்து ராகவ் மாமாவோட காரடி, அன்னைக்கு நம்ம அண்ணன் வந்து இல்லாம போனா இல்லையா, அன்னைக்கு அடிப்ப அடிப்பட்டதே இந்த கார்ல தான் அப்படின்னு போது கண்மணி அழுவுறாங்க. இப்போ அதுக்கு எதுக்குடி இப்போ பழைய இதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்திட்டு இருக்கா அப்படின்னு கண்மணி கேட்குறாங்க. ஐயோ உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சிருச்சுடி. இப்படி நம்ம அண்ணன் இல்லாம போனதுக்கு மாறனும் ராகவ மாமாவோ காரணம் இல்லை, அந்த விஜிதாண்டி. விஜிதான் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக நம்ம அண்ணனை பவடக்காயா பயன்படுத்தியிருக்கா. நல்லா பாரு, இந்த முதுகுல மச்சம் இருக்கு இல்லையா, இந்த மச்சத்தை வச்சு தான் விஜய் என்று கண்டுபிடிச்சேன். அந்த விஜித முதுகுலையும் இதே மச்சம் தான் இருக்கு, அதனால இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறதே விஜிதான் அப்படின்னு போதும் கண்மணி செம கோபமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சு.